இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக திரைக்கு வந்து பல மாதங்களே ஆன C S K and R C B match play off end என்றே சொல்லாங்க. இந்த மேட்ச் டெஃபினட்டாக RCB ஃபேன்ஸுக்கும் சரி, அவங்களுக்கு தான் ரொம்ப அண்டர் ப்ரெஷரு. சிஎஸ்கே அன்னைக்கு வந்துட்டு மினிமம் அண்டர் ப்ரெஷர், ஓகேவா? டுடே இரவு ஏழு மணிக்கு என்ன ஒரு கொடுமைனா பெங்களூர் மைதானத்தில் நடக்குதுங்க. அந்த ஆடுகளம் வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாக செட் பண்ணியிருக்காங்க. நம்மளால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போய் தான் பார்த்து என்னென்னு டிங்கரிங் பண்ண முடியுங்க. பட் அந்த ஆடுகளம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்குங்க, பாதி மாடு நக்கி நக்காமல் இருக்கும், பாதி பக்கம் புல் இருக்கும், பாதி பக்கம் மெட்சல் தலை மாதிரி இருக்கும் என்று சொல்லாங்க. இந்த நிலையில் வந்துட்டு இந்த ஓன் கண்டிஷன்லேருந்து அவே போகிறாங்க பார்த்தீங்களா, அதாவது இப்போ சிஎஸ்கே போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கிரிட்டிக்கல். ஆனால் ஆண்டவன் வந்துட்டு நமக்கு ஃபேவராக தான் அமைச்சிருக்கான். பட் RCB யும் உள்ளே வரணும். பட் எது இடையில ஏதாவது ஒரு மேட்ச் வின் பண்ணியிருந்தாங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருந்திருக்கும். பட் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையவில்லை என்று தான் சொல்லணும். லக்கிலேயே அவங்க பிறக்கலைங்க, ஓகேவா? சரி, ஓகே. இன்னைக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஆர்ஸ் RCB யை வந்துட்டு குல நடுங்க வச்சிருக்காங்க. சிஎஸ்கே டீமோட ஒரு மாஸ்டர் பிளான் என்றே சொல்லலாம். ஓப்பனரை ஒரு வெறித்தனமான ஓப்பனரை வந்துட்டு மாற்றிருக்காங்க. ரெண்டு பேரையுமே மாற்றிருக்காங்க. எப்படி ப்ரோ, என்ன எதனால இந்த பிளானை மாற்றிருக்காங்கன்னா, டெஃபினட்டாக குடல் உருவுற சம்பவம் உறுதி என்றே சொல்லலாங்க. ஓகே, இன்னைக்கு பிசிஐ அந்த ஆடுகளத்தை புரிஞ்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு ரெயின் வந்துட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே தக்காளி தாளிக்க வாய்ப்பு இருக்காமா. டெஃபினட்டாக வந்துட்டு ஒரு ஆறு ஓவர் மேட்ச் நடக்க தான் வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி டாஸ் நடந்து மேட்ச் ஆரம்பித்தாலும் ஒரு ஆறு ஏழு மணி அளவில் எட்டு மணி அளவில் மழை பெய்யக்கூடும் என்று சொல்லப்படுகிறதுங்க. திரு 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 திருன்னு இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஓவர் குறைய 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 பிளே ஆஃபோட ஆயுசும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் என்றே சொல்லலாம். ஓகே, ஃபைனலாக வந்துட்டு ஒரு ஆறு ஓவர் ஒன்பது ஓவர் மேட்ச் நடக்குதுன்னு வைங்களேன். இப்போ குறைந்த ஓவர் வரும்போது சென்னை டீமில் அதிரடி பேட்ஸ்மேனே கிடையாது. ஒரே ஒரு பேட்ஸ்மேன் இருக்காங்க, சிவம் துபே. அதுக்கப்புறம் பெரலை விட்டு என்னம்னா சமீர் ரிஸ்வி இருக்காங்க, ஓகேவா? இந்த பாயிண்டை வச்சு தான் வேற லெவலில் வந்துட்டு பங்கம் பண்ண போறாங்க என்றே சொல்லாங்க. பகல் இல்லாமல் சிஎஸ்கே. ஓகே, அந்த பிளான் என்னன்னா ஓவர் குறையும் பட்சத்தில், அதாவது இப்போ சிஎஸ்கே முதல் பேட் பண்றாங்க, ஓவர் வந்துட்டு குறைக்கப்படுகிறது என்றால் மழை வந்து ஓகேவா, நல்லா புரிஞ்சுக்கிறனும். சமீர் ரிஸ்வியும் சுபம் துபேவும் ஓப்பனிங் இறங்க போறாங்க. காரணம் என்னன்னா குறைந்த ஓவரில் அதிக ரன் ஸ்கோர் பண்ணணும். இப்போ அஞ்சு ஓவர் மேட்ச்னு வைங்களேன், மினிமம் ஒரு அறுபது ரன் அடிச்சிட்டாலே போதுங்க. இவங்க வந்து மூணு ஓவருக்குள்ள வின் பண்ணணும் RCB. அது மிகப்பெரிய கிரிட்டிக்கல். அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க, தோசையை திருப்பி போடுற மாதிரி. இப்போ RCB ஆறு ஓவரில் ஒரு ஐம்பது ரன் அடிக்கிறாங்கன்னு வைங்களேன், இப்போ சிஎஸ்கேவை ஒரு மூணு ஓவருக்குள்ள சுருட்டி போடணும். அது வந்துட்டு மிகப்பெரிய கிரிட்டிக்கல். மூணு ஓவருக்கு மேலே அவங்க தாண்டிட்டாலே பிளே ஆஃப்குள்ளே போயிடுவாங்க. அதனால ரொம்ப கிரிட்டிக்கல்லாக RCB சிக்கியிருக்காங்க, ஓகேவா? இந்த நிலையில முழுவதும் மேட்ச் நடந்தால் RCB க்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த இடையில இடையில ஓவரை குறைச்சாங்கன்னா ஆயுசு குறைஞ்சு விடும் என்பது குறிப்பிடத்தக்கது RCB க்கு. இந்த நிலையில குறைந்த ஓவர் வரும்போது டப்பு டுப்பு டப்பு டுப்பு டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு அடிக்கணும், ஓகேவா? சிக்ஸர் பவுண்டரி தெறிக்க விடணும் நாலாபுரமும். இதை புரிஞ்சு அறிஞ்சு அழகா தெரிஞ்சு சிவம் துபே அண்ட் சமீர் ரிஸ்வி குறைந்த ஓவர், அதாவது ஆறு ஓவர் ஒன்பது ஓவர் ஃபார்மட்னா இன்னைக்கு ஓப்பனிங் வந்துட்டு மாற்றப்படும். ஏன்னா இந்த சீவஞ்ச தப்பையில் ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு நல்ல பேட்ஸ்மேன் தான். இருபது ஓவர்னா சூப்பர் பேட்ஸ்மேன், டுவெண்ட்டி ஓவர்னா தடவிக்கிட்டே இருப்பார் டொப்பு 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 டொப்புன்னு. அங்கிட்ட ஆப்போசிட் ரச்சின் ரவீந்திரா அடிப்பார். ஆனால் அண்டர் ப்ரெஷரை என்னங்க சொல்றது, தாங்க மாட்டாருன்னு வைங்களேன். இந்த நிலையில் அதிரடி ஓப்பனரை வந்துட்டு இன்னைக்கு இறக்கி விட போகிறாங்க. ஓவர் குறைக்கும் பட்சத்தில் ஒன்பது ஓவர் ஆறு ஓவர், இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிறணும். பன்னெண்டு ஓவராக இருந்தாலும் கூட ஓகேவா. இந்த முடிவு வந்துட்டு எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு அதிரடி ஆக்ஷன் அப்டேட் என்றே சொல்லாங்க. மேலும் இந்த மூவ் தெரிஞ்சு அலறி இருக்காங்க என்றே சொல்லலாம் RCB. ஏன்னா RCB டீமில் செம்ம அதிரடி பேட்ஸ்மேன் இருக்காங்க, Virat Kohli, Faf du Plessis எல்லாம். பட் சென்னை டீமில் வந்துட்டு இந்த ரெண்டு பிளேயரை நம்பி இருக்கு. அந்த ரெண்டு பிளேயரை வச்சு தான் ஒரு மிகப்பெரிய சாணக்கிய தந்திரம், அதாவது தந்திரா மந்திரா சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அதிரடி மூவ் வந்துட்டு ஓப்பனிங்கில் ஒர்க் அவுட் ஆகுமா? இன்னைக்கு சிஎஸ்கே வின் பண்ணி பிளே ஆஃப்குள்ளே போவாங்களா? இல்லை அந்த தியரி படி பதினெட்டு ஓவருக்குள்ளே பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் சிஎஸ்கே பீட் பண்ணிட்டு RCB ஆல் போக முடியுமா? அது மிகப்பெரிய கிரிட்டிக்கலுங்க. அந்த ஆண்டவனே நினைச்சாலும் மிகப்பெரிய கடினம் தான். அதற்குண்டான ப்ரெடிக்ஷன் போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்க. ஓகே.